ஆனா எங்களை பார்க்க ரிப்பு போற மாதிரி தான் இருக்கும். ஆனா ரிப் இல்ல, ஒரு இது செம்மையான ஒரு வேட்டை ஒன்று இருக்கு.
இந்த இதோடு எப்படி
வெற்றிகரமா முதலாவது வேட்டையில வெற்றிகரம் முதலாவது சர்பத் ஒன்றை உறிஞ்சு காட்டி குடிக்க அந்த மாதிரி கையில
50 ரூபா காசு இருந்தது. ஓகே, அதை கையில் வச்சிரு.
நான் உங்களுக்கு வரிசை கடி காட்டணும். எத்தனை அடுக்கு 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 எத்தனை எத்தனை இதுல இல்லை ஏன் நிறைய முறையா வாங்கினீங்க நீங்க? ஒரு டெடிகேஷன் இல்லாத கல்லரா இது.
அவங்க ஊத்த மாட்டேங்கிறாங்க.
ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு எங்கே போக போகிறோம்டா, ஒரு வேட்டை கொண்டு போக போகிறோம். ஆனால் எங்களை பார்க்க ரிப்பு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ரிப் இல்லை, ஒரு இது செம்மையான ஒரு வேட்டை ஒன்று இருக்கு. களத்தில் சந்திப்போம், உங்களை சர்ப்ரைஸ் ஒன்று உடைக்க போகிறோம். நான் பேக்குக்குள்ள இருக்கு சாமான்கள், வேட்டைக்கான ஆயுதங்கள் திறந்து காட்டவா?
ரெண்டு காட்டு
வேட்டைக்கான ஆயுதங்களை பேக்குக்குள்ளே வச்சிருக்கோம். பாவு ஆயுதத்தை காட்டு, நீயும் வா. இது எப்படி ஆயுதங்கள் இது நீங்க பாப்பீங்க வெறும் போதுலேருந்து இனிதான் சம்பவம் இருக்கு. பாவு இதை கலர் ஆக்குறான் வேலி.
கலர் கலர் ஆக போறோம்.
வாங்க. கேட்டு பார்ப்போம்.
இல்லாட்டி அங்கே எங்க தானே தண்ணி அள்ளி போட்டிருப்பாங்க. ஒரு இடத்துல மூன்று வந்தாங்க மூடிடலாம்.
நைஸா போய் ஒரு ஒரு ஆளா போய் மாறு வருது தெரியும்.
மறுபடியும் மூடா இந்தடா நீ
உணவு கொஞ்சம் நாம குடிக்கவே போறோம். நீங்க வாங்க. மோர் ஒன்று வா,
என்ன பொருள்? நான் மோர் குட்டி வரான். டேய், மோர் குட்டி வரான்.
மோர் குடி வரோம்.
இது மீனா? இந்த இதோடு எப்படி
வெற்றிகரமா முதலாவது வீட்டில வெற்றிகரமா முதலாவது சர்பத் ஒன்றை உறிஞ்சு காட்டி குடிக்க அந்த மாதிரி கையில
50 ரூபா காசு இருந்தது. ஓகே, அதை கையில் வச்சிரு. இதை லேண்ட்ஸ்கேப்லேயும் முடிக்கலாம் தானே?
இப்ப அவன் தான்
யாரு?
நான் வரிசை யூடியூப்ல போடுறது போடுறேன் வீடியோ. ஆ போடட்டாம் யூடியூப்ல. எப்படிடா நீங்க
பாருங்க.
மணி வீட்டு ஓகேயோ?
வீட்டு ஒரு போத்துல வாங்கலன்னு ஒரு கவலை தான். இந்த கடைசியா போன அந்த சந்தி பந்தல் வேற லெவல்டா. மோர் என்ன, சர்பத் என்ன, பருவலா கொடுத்தாங்க.
ஆனா அதுல போட்டா நாலு நாலு மோர் இருக்கு, எனக்கு ரெண்டு.
இது என்ன அடே, நான் சொன்னானே இல்லை, எனக்கு ரெண்டு தான் ஆண்டு.
ஓ, நான் வேண்டினா நீ என்ன பண்ணி உள்ள
வேண்டாம், என்ன ஆக்களுக்கு போயிலாடா கூட சன நிக்குது, நைஸா போய் போத்துல நின்று.
வாழ இல்லாத மணி.
அது அது என்ன ரெண்டு தான், நீ எனக்கு சரியா ரெண்டு.
உனக்கு உண்டு, எனக்கு உண்டு. எப்படி ஒத்துக்கொள்ளணும்?
எனக்கான ரெண்டு தான் அடே, என்ன
அதான் நாலு பேர் நிக்கிறாங்க, அவங்க கொடுக்கணும்.
அதான் பிரச்சனை இல்லை, எனக்கு தாரா நான் வீட்டை கொண்டாடுறேன்னு இல்லை சொல்லிட்டேன், விழா எடுக்கிறேன் மாதிரி படியில வச்சு நான் வந்து கொண்டாடுறேன்.
நீ இந்த விலாச கதையில குறைக்கிறீல்ல, விலாச கதையால இப்ப நான் தெரியல அதுதான் உனக்கு.
டேய், எடு. அல்ல இதுல இப்ப இதுக்கு போய் வாங்கி கொண்டாரியோ அப்படி கேட்கிறேன்டா.
அப்ப கூட நீ வேண்ட போறேன்னு சொல்லிட்டீடா.
அட நான் போக மாட்டேன்னு தெரியுது, ஆக்களுக்கு கொஞ்சம் ஊச்சசுவா. நீ ரங்கி செய்வாடா, நீ போனாலே வெற்றியாடா எங்களுக்கு.
நீ என்ன பண்ண விட்டுவ? சரி, நீ ஒன்று மூன்று அதுல போய் கெடுப்பா. வேற யாரையோ கொடுக்கணும் வெளில தானே.
வேற அங்க கொஞ்சம் இதுக்கு மஜ் நடக்குது, அங்க ரெண்டு படியில விட்டோம்.
கொஞ்சம் இது கைட்ட குறைவா கிடக்க போகுது எனக்கு.
எலெக்ஷன் இந்த முறை கொஞ்சம் விழுக்காடு தான்.
ரெண்டு கலர் எடுத்தாங்க, நீங்க ஒரு நாலு கலர்.
இந்த நாலு வளர்றான். ஆனா இந்த முறை பச்சையில ஒரு சர்பத், ரோஸ்ல ஒரு சர்பத், ஐஸ் மைலோ, ஜூஸ், கூழ்.
ஆனா கூலி
இந்த வெக்கைக்குன்ற அவங்களும் பாவம் தானே, எவ்வளவு கஷ்டப்பட்டு செய்யறாங்க, கூழ் வாங்குறேன்.
ஆனா அது போட்டு அரை போட்டு வந்தான். ஆனா நீ சொன்ன ஐடியால முழு போத்துல எடுத்துட்டா வேற விலாசம்.
நாங்க ரெண்டு அறைய போட்டு உண்டாக்கிதான் வந்து. சரியா போமே இந்த போத்துல அநியாயம் போச்சு.
என்ன படிக்கலாமே. நாளைக்கு என்ன மாதிரி சீக்கிரத்துக்கு பேர் வந்தேன்.
ஆனா ஒரு ஐடியா இருக்கு, இதுக்கு என்ன சொல்லலாம், அந்த ஒரு போத்தில் மோர் இருக்குல்ல, அதை அரவாசி இதுக்கு விட்டுட்டு தண்ணியை கலந்து கொடுத்தா என்ன உங்களுக்கு நைஸா?
நீ என்ன சொல்ற? டீலோமோ?
நீ போன முறை அந்த ரஜந்தோப்பு திருவிழாக்கு அந்த கரைக்கிறேன்னு நீ இல்ல, அப்ப இனிப்பு குறைவா கிடந்ததுடா. அப்போ
டேய், கடைசி நேரங்கள்ல அப்படி தள்ளுறா. தண்ணி எங்க நீ விட்டு தான் தள்ளுறா. நைட்டா அரைவாசி மோர் இருக்க விடு, தண்ணியை கலந்துட்டு கொடுப்போம். ஆத்துல இருக்கு.
ஜரத்தை மட்டும் வேற மாதிரி கொடுப்போம்.
இது வா, அது தெரியல. மோரெல்லாம் மோரா விட்டு தண்ணியை கலப்போம். ஓமோ டீலோமோ? சரி, அப்பா போவோமா? கொஞ்சம் உப்பு உப்பு விட்டாதான் தூக்கலா இருக்கு. ஓகே, வா போவோம். சரியா, இந்த போத்துல வச்சு, போத்துல வச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நாங்க இப்பதான் வேட்டையை முடிச்சு வந்திருக்கோம். வேட்டையாடின சாமான நான் உங்களுக்கு காட்டுறோம். இப்போ உங்க ஒன்று ஒன்றா உங்களுக்கு ரிவீல் பண்ண போறோம். பாருங்க, எடுத்து வை ஒவ்வொரு வேட்டை சாமானம் இல்ல. இந்த ஐஸ் மைலோ, மோர், பச்சை கலர். வா, எத்தனை வேட்டை என்ன? அவ்வளோ. இப்ப எத்தனை வந்து அடிச்சிருக்கோம்டா, நான் உங்களுக்கு வரிசை அடி காட்டணும். எத்தனை அடுக்கு அடுக்கு அடுக்கு. எத்தனை எத்தனை இதுல? இல்ல, ஏன் நிறைய வாங்கினீங்க நீங்க? ஒரு டெடிகேஷன் இல்லாத கல்லராய்.
அவங்க ஊத்த மாட்டேங்கிறாங்க.
ஓகே, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 12 போதில் அடிச்சிருக்கோம். இதானங்கிற வேட்டை. இப்ப பங்கு பிரிக்க போறோம். இதுல ஒரு சின்ன சட்ட சிக்கல் வரும், அடிவாடல் வரும். உங்களுக்கு அணி நேரு. எனக்கு இந்த சர்பத்து, எனக்கு ஒரு ஐஸ் மைலோ. சரி, உனக்கு போலாமா? எனக்கு ஒரு மோரண்டு வேணுமா?
கேமராமேனுக்கு உண்டு.
கேமராமேனுக்கு உண்டு. ஆ. சரியா?
ஓகே.
எனக்கு புல்லு முழு போதிரதா? குடிக்கலாம், மனுஷன் குடிப்பான். அவன் என்ன கொடுத்தாலும் வாங்குவான் கேமராமேன். அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. இங்க எனக்கு புல்லா.
எப்படி?
அது இல்ல, எனக்கு இது போகணும், இதான் புல்லா வாங்குவான். இல்ல இல்ல, ஏன் பூல நான் போத்துல எடுத்து ஐடியா வந்தேன் நான், நீ என்னண்டு?
அப்ப சரி, இந்த அப்படியே, இந்த அப்படியே கொண்டா. கேமராமேனுக்கு ரெண்டு நேரம்.
ஓகே, எனக்கு சிறப்பு. அப்ப உனக்கு ஒரு மோருக்காண்டி வந்து நீ அங்க இருந்து இதுக்கு நீ வராம வீட்டுக்கு கேட்கலாம்.
ஓகே.
சரி.
என்ன எவ்வளோ? என்ன அஞ்சு கலர்ல மணி.
ஏ, எனக்கு நாலு ஏழு. ஓகே, அவருக்கு ரெண்டு. ஓகே, அவன் பாவம் அடிமை வாங்கி வந்து ஓட்டு. எங்களுக்கு இது ஓகே.
எங்க கோணி இருக்குது.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நாங்க என்னடா செல்வச்சந்நிதி திருவிழா நடக்குது. அதை முன்னிட்டு மூணு இடத்துல தண்ணி பந்தல் கொடுக்குறாங்க. நாங்க போற பாதையில அங்க இதுல எடுத்துனாங்க. இதுதான் எங்கிற பொழுதுபோக்கு. இதை எடுத்து நாங்க குடிக்கிறோம் எங்களை பொழுதுபோக்கு தொழிலே இதுதான். இப்ப எடுத்துட்டோம், பங்க பிரிச்சிட்டோம், இனி குடிக்க போறோம். இது நாங்க காட்ட மாட்டோம் குடிக்கிறத. இனி அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் காட்டிட்டு குடிப்போம் நாங்க. பாய். ஓகே.
பாய் பாய் பாய்.
பாய்.